பட்ஜெட் ஹவுசிங் அண்ட் சாய் சுபிக்ஷா நகர் நியூ ஏர்போர்ட் வாங்கலாமா கால் ஜன்மோன் ரெட்டிய வந்து திருப்பதி தரிசனம் செய்ய வந்து ஃபாலோ பண்ணிட்டே கோயில் அனுமதி தீண்டாம வந்துடும் உண்மையில எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சந்திரபாபு நாயுடு கடவுள் கூடவே விளையாடுற இதுவரைக்கும் சந்திரபாபு நாயுடு சுயநிலத்துக்காக யார வேணாலும் பலி கொடுப்பாங்கங்கிறது நீங்க ஹிஸ்டரி பார்த்தாலே தெரியும் பொண்ணு கொடுத்த மாமாவை சிஎம் ஆகணும்னு பலி கொடுத்துட்டாரு அப்புறம் சிஎம் ஆக்குறான்னு சொன்னா புரந்தேஸ்வரி ஹஸ்பண்ட இவர சிஎம் ஆகுறதுக்கு பலி கொடுத்துட்டார் அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் ஹரிகிருஷ்ணாவை எப்படி பலி கொடுத்தாரோ நீங்க பாத்தீங்க அதுக்கப்புறம் நான் வந்து கம்பைன்ட் ஸ்டேட் இருந்தா லைஃப்ல சிஎம் ஆக முடியாதுன்னு நினைக்கும் போது ஸ்டேட் ரெண்டாக்கிட்டு சிஎம் ஆகுறதுக்காக ஜனங்களோட பவிஷத்தோட எப்படி விளையாடுறாங்க நீங்க பாத்திருக்கீங்க இப்போ எலெக்ஷன்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு எவ்வளவு பொய்யான ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க இவிஎம்ல எவ்வளவு மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு எப்படி வந்தாரோ எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஆட்சிக்கு வந்தா இந்த நூறு நாள்ல அவர் ப்ராமிஸ் பண்ண எதுவுமே ஜனங்களுக்கு பண்ண முடியல வந்திருக்கு ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல சின்ன குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாத வக்கில்லாத இந்த கவர்மெண்ட் ஜனங்க எங்க போராட்டம் செய்யறது எல்லாருக்கும் தெரியுமோ அது டைவர்ட் பண்ணும் ஸ்டீல் பிளான் அது வந்து எல்லா லட்ச கணக்கான அது ஜனங்களுக்கு தெரிய கூடாது இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ற சந்திரபாபு நாயுடு அந்த தப்பெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாம டைவர்ட் பண்றதுக்கு டைவர்ட் பாலிடிக்ஷன் தான் இந்த லட்டு விஷயம் கொண்டு வந்திருக்காரு ஏன்னா உண்மையிலே கடவுள் மேல பக்தி பயம் இருந்தா இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்ததுன்னா சிஎம்மா இருக்கிறவங்க டிபியூட்டி சிஎம்மா இருக்கிறவங்க என்ன செய்யணும் அது மேல என்கொயரி பண்ணணும் என்கொயரி பண்ணிட்டு தப்பு பண்ணவங்கள தண்டிக்கணும் அப்படி இல்லாம அவங்களோட என்டிஏ கூட்டணி மீட்டிங் நடக்கும் போது இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்தது இந்த மாதிரி அனிமல் ஃபேட் இதுல மிக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி அவர் பேசினது அந்த பேசுற பொய்ய உண்மை ஆக்குறதுக்காக அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கார் அந்த ரிப்போர்ட் நீங்க பாத்தீங்கன்னா NDDB report. இதில் கலியரா இருக்கு. மார்ச் சோட ஜகன் மோன் ரெட்டி சாரு CMA முடிந்துத்து. election announce பண்ணாங்க. ஜூல்லோ சந்திரபாபு நாயுடு CMA ஆனார். ஜூலைலதா அந்த டாங்கர்ஸ் வந்திருக்கு. 17-7-2024. கண்டைனர்ஸ் வந்திருக்கு அது டெஸ்டுக் அனுப்புனா సెవెన్ ట్వంటీ దా రిజల్ట్స్ వందరికి అంద 23 అనకే తిరుమల ఈఓ శ్యామలరావు ప్రెస్ మీట్ వచ్చి ఇదిలా వందు వనస్పతి వెజిటబుల్ ఫ్యాట్ మిక్స్ ఆనదనాల ఎట్టు కంటైనర్ల నాలు నల్లారికి ఉళ్ళ అనుకున్న నాలు కంటైనర్ల వనస్పతికి వెజిటబుల్ ఆయిల్ మిక్స్ ఆనదనాల రిజెక్ట్ పన్నిటో యూస్ పన్నలాని క్లియరా ஒரு ஈவோ சொல்லிருக்காங்க ஏன்னா டிடிடி வந்து ஈவோ கண்ட்ரோல்ல இருக்கும் ஈவோல வந்து சேர்மேன் கமிட்டி தான் அதுல வந்து மெயின் போர்ஷன் அதுல வந்து கவர்மெண்ட் இன்வால்மெண்ட் ஒன்னும் இருக்காது சோ கிளியர் கட்டா வந்தது நீங்க சிஎம்மா இருக்கும் போது சந்திரபாபு நாயுடு கண்டெய்னர் வந்தது சாம்பிள் எடுத்தது ரிப்போர்ட் வந்தது எல்லாமே உங்க கவர்மெண்ட்ல தப்பு நடக்கல அது யூஸ் பண்ணல அது வெஜிடபிள் ஆயில் ஈவோ சொல்லிருக்காங்க ஆனா நீங்க ஜன்மோன் ரெட்டி பொலிட்ட ஒரு ராங் இன்டென்ஷனோட இந்த டேட்டோட தப்பு பண்ணது பேக் ஆனது உங்களுக்கு நீ சைடுக்கு ஒதுங்கிட்டு ஹீரோ பவன் கல்யாண் முன்னுக்கு வந்து இருக்காரு எப்பவுமே கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்பமே எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவாரு நீங்க எந்த எந்த போட்டோ வேணாலும் பாருங்க எந்த போட்டோ பார்த்தாலும் ஷூஸ் அவங்களுக்கு வந்து கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல சோ ஒரு வாட்டி நீ உங்களுக்கே தெரியும் வெயில் கால மண்டபம் திருமலல அவர் டெஸ்ட்ராய் பண்றதுனால அதே திருமலல பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கு சோ கடவுள் பனிஷ்மென்ட் கொடுத்தார் ஆனாலும் புத்தி வராம மறுபடி தப்பு பண்ணிட்டு இருக்காரு அவர் வந்து ஜெகன் மோகன் ரெட்டி டார்கெட் பண்ற நினைக்கிறாரு ஆனா இன்னைக்கு வந்து ஆந்திரால மட்டும் இல்ல இந்தியால மட்டும் இல்ல உலக முழுக்க வெங்கடேஸ்வர சுவாமிய பூஜை பண்றவங்க பக்தியோட அந்த லட்டுவை வந்து பிரசாதத்தை வந்து தம அதிருஷ்டமா நினைச்சு சாப்பிடுறவங்கள வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல போட்டுட்டு இன்னைக்கு சாமி மேலே நம்பிக்கை போற அளவுக்கு சந்திரபாபு நாயுடு பண்றாருன்னா அந்த மாதிரி டட்டி பாலிடிக்ஸ் பண்ற பொலிட்டீஷியனை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது இன்னைக்கு மறுபடியும் நான் கிளியரா சொல்றேன் அவங்க சொல்கிற ஒவ்வொன்றுமே பொய் பொய்யாக பேசுகிறாங்க இன்றைக்கி அவரோட டைரக்ஷனில் பவன் கல்யாண் சொல்கிறாங்க ஏன் நந்தினி நெய் யூஸ் பண்ணல ஏன் கம்மி ரேட்டுக்கு நெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க நான் அதுக்கு தான் எல்லாமே கொண்டு வந்தேன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அக்டோபர்லேருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டு நைன்டீன் அப்போ வந்து

யாருக்கு எல்வன் கொடுப்பாங்க யார் வந்து நெய் எப்படி சர்ஃபரா பண்ணுவாங்க அது எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணி எப்படி அனுப்புவாங்க டெஸ்ட்ல சரியா இல்லைன்னா எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க எந்தெந்த கவர்மெண்ட்ல எத்தனை வாட்டி ரிஜெக்ட் ஆயிருக்குன்னு இதுல கிளியரா இருக்கு ஸோ ரிஜெக்ட் ஆனது ஜூலை டுவெண்ட்டி ஒரு ஈவோ சொன்னதுக்கு அப்புறம் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் செப்டம்பர்ல தெலுங்கு தேசம் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபேக் ஒரு பொய்யான ஒரு ரிப்போர்ட் வந்து வச்சு இதில் அனிமல் ஃபேட் மிக்ஸாக இருக்குன்னு சொல்ல வச்சாங்க